இது நேற்றைய காணொளியினுடைய ஒரு அப்டேட் தான். நேற்று வலைத்தளம் முழுவதுமாக பேசப்பட்ட ஒரு முக்கியமான தொழில்நுட்ப மாற்றம் அப்படின்னு சொன்னால், சைனால இருந்து வெளிவந்த deepseek என்ற AI model ஒரு ஆப் தான். இந்த சைனாவுடைய புதிய deepseek AI தொழில்நுட்பம் உலகத்தையே ஒரு ஆட்டி படைத்த விஷயம் என்று சொல்லலாம். நேற்று அதை பற்றிய ஒரு சிறிய காணொளி போடப்பட்டது. அதனுடைய ஒரு அப்டேட்டாகத்தான் இந்த காணொளியும் இருக்கின்றது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில்நுட்பத்தில் முன்னணியில் நிற்கின்ற 7 நிறுவனங்கள். அது என்னென்ன நிறுவனங்கள் என்று சொன்னால், Apple, Microsoft, Amazon, Alphabet, Meta, Nvidia and Tesla. இந்த ஏழுந்தான் உலகத்திலேயே முக்கியமான கொம்பனிகளாக, ஏனைய கொம்பனிகளை கட்டுப்படுத்துகின்ற கொம்பனிகளாக இந்த 7 கொம்பனிகளும் இருக்கின்றது. இவைகள் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படுகின்ற AI model அல்லது AI chatbox இவற்றை அடிப்படையாக கொண்டு எல்லா தொழில்நுட்பங்களையும் உலகத்தையே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வைத்து அதன் மூலமாக பெருந்தொகையான பணத்தை சம்பாதிக்கின்ற நிறுவனங்களாக இந்த 7 பெரிய நிறுவனங்கள் இருக்கின்றது. இது எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியாக, முன் உதாரணமாக அல்லது முன்னணி வகிக்கின்ற வகையில் தான் சீனா deepseek என்ற AI ஒரு புதிய மாடலை வெளியிட்டு அதன் மூலமாக உலகத்தையே ஒரு ஆட்டி வைத்திருக்கிறேன்னு சொன்னால் அது உண்மைதான். சீனாவுடைய இந்த புதிய deepseek வெளியிட்ட உடனே உலகத்தினுடைய ஸ்டாக் மார்க்கெட் அதுவே ஒரு ஆட்டம் கண்டது என்று சொல்லப்படுகின்றது. அதாவது பொருளாதாரத்தில் பெரிய ஒரு ஆட்டம் கண்டது. குறிப்பாக இந்த பெரிய கம்பெனிகள், 7 பெரிய கம்பெனிகளும் ஒரு ஆட்டத்துக்கு வந்தது. அதை பற்றியும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதனால தான் இந்த 7 பெரிய கம்பெனிகளும், குறிப்பாக அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த 7 பெரிய கம்பெனிகளும் நிறுவனங்களும் 500க்கும் மேற்பட்ட இந்த சிறிய நிறுவனங்களை, கம்பெனிகளை அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வைத்திருக்கின்றார்கள். இவர்கள்லாம் அந்த முன்னோடியாக இருக்கின்றார்கள். சீனாவுடைய இந்த புதிய வரவால் நேற்று மாத்திரமே கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் நட்டத்துக்கு வந்திருக்கின்றது. இது மில்லியனும் இல்லை, பில்லியனும் இல்லை, இது ட்ரில்லியன். $1 ட்ரில்லியன் ஒரு நட்டத்துக்கு வந்திருக்கின்றது சீனாவுடைய இந்த deepseek AI model புதிய தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே. AI மாடல்களில் முக்கியமாக என்று பேசப்படுகின்ற AI மாடல்கள் வந்து chatgpt, அதோடு சேர்த்து கூகுளினுடைய ஜெமினி அல்லது ஜெமைனி, அந்த chatgpt, இது ரெண்டும் தான் முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. இது இரண்டுமே பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அடிப்படை தரவுகளை மக்கள் பாவித்து கொள்ளலாம். அதை விட மேலதிகமான மெருகூட்டப்பட்ட தரவுகளை இந்த ChatGPTலையும் ஜெமினாயிலையும் பயன்படுத்த வேணும்னு சொன்னால் அதற்கு பணம் கட்டித்தான் அதனுடைய அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் சைனாவினுடைய இந்த deepseek என்ற புதிய AI model தொழில்நுட்பமானது மிக குறைவான விலையில் அது பாவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இலவசமாக உயர்வான தரவுகளை செய்யக்கூடிய அளவில் அது அமைந்திருக்கின்றது. ஆகவே தான் இது எல்லாத்தையும் ஒரு புடம் போடுகின்ற மாதிரி, புரட்டி போடுகின்ற மாதிரி தான் இந்த deepseek என்ற தொழில்நுட்பம் வந்திருக்கின்றது. இது குறைந்த செலவில் இதனுடைய வரவால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டார் சிப் அந்த கம்பெனி வந்து 600 பில்லியனை அது இழந்திருக்கின்றது. ஸ்டாக் மார்க்கெட்டு 70% வந்து ஒரு சம்பவத்துக்கு வந்திருந்தது. அதே போல் அல்ஃபபெட் என்ற கம்பெனி வந்து 100 பில்லியன் அது இழந்திருக்கின்றது. மைக்ரோசாஃப்ட் 7 பில்லியன் அதை இழந்திருக்கின்றது.
அதே மாத்திரமில்லை, உலகத்தினுடைய பணக்காரர்களில் பெரும்பாலான பணக்காரர்கள் எல்லாரும் மொத்தமாக கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 180 பில்லியன் பணம் வந்து கை நழுவி போயிருக்கின்றது அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதுதான் முக்கியமாக விஷயமாக உலகத்தில் பேசப்படுகிற காரணம். இதால் பல பேருடைய பொருளாதார நிலை வந்து ஸ்தம்பிக்கப்பட்டிருக்கின்றது. பெரிய கம்பெனிகளுடைய அல்லது பணக்காரருடைய ஸ்டாக் மார்க்கெட்டு இது போன்ற நிலைப்பாடு எல்லாமே சைனாவுடைய deepseek என்ற தொழில்நுட்பம் வந்தபடினால ஒரு விதம் ஆட்டம் கண்டு ஸ்தம்பிதம் அடைந்து போய் இருக்கின்றது. இது சைனாவை இதனுடைய கண்டுபிடிப்பில் எப்படி செய்யப்பட்டிருக்கணும்னால், அது மிகுந்த ஒரு சாதாரண ஒரு சிப் மூலமாக அது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு தொடங்கிய அந்த கம்பெனி அதன் பிற்பாடு வளர்ச்சி அடைந்து தான் அதை வெளியிட்டிருக்கின்றது. இப்போ ChatGPTயை பார்த்தோம்னு சொன்னால் அவர் சொல்லுகின்றார்கள், வருஷத்துக்கு $5 பில்லியன் மூலமாக தான் அதை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். 5 பில்லியன் டாலர் பில்லியன். ஆனால் இந்த சைனாவுடைய deepseek என்ற இந்த AI model உருவாக்குவதற்கு 6 மில்லியன் டாலரும் போயிருக்கின்றது. 6 மில்லியன். ChatGPT 5 billion, million வேறு பில்லியன் வேறு. அப்போ ஒரு ஒப்பிட்டு பார்க்கையில் ஒரு குறைந்த செலவில் குறைந்த சிப் மூலமாக சைனா அதி உயர்வான AI model தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெளியிட்டிருக்கின்றது. அதுதான் இன்றைய ஒரு அப்டேட்டாக இருக்கின்றது. அதோடு சேர்த்து இன்னும் ஒரு அப்டேட் என்னென்னு சொன்னோம்னு சொன்னால், சைனா deepseek என்ற தொழில்நுட்பத்தை வெளியிட்ட உடனே அதற்கு எதிராக சைபர் அட்டாக் நடந்திருக்கின்றது. அதாவது செயலிழக்க செய்வதற்காக அதற்கு எதிராக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதுவும் நடந்திருக்கின்றது. அதனால தான் சைனா உலகத்தில் மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளில் மில்லியன் கணக்கான மக்கள் அந்த பாவனைக்கு அதை ரெஜிஸ்டர் பண்ண போகின்ற பொழுது இந்த சைபர் தாக்குதலும் இதுக்கு எதிராக நடாத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது சைனா அதை மக்களுடைய பதிவுகளை அல்லது ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து குறிப்பிட்ட அளவு தான் வழங்குகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த சைபர் அட்டாக்கில் இருந்து பாதுகாக்கணுன்றதுக்காக வேண்டி மட்டுப்படுத்தி வச்சிருக்கின்றது. இதுவும் நடந்திருக்கின்ற ஒரு விஷயம்தான். சைனாவுடைய deepseek தொழில்நுட்பத்துக்கு எதிராக, ஆப்புக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கின்ற ஒரு தாக்குதல். அந்த தாக்குதலினால் சைனா மக்களுடைய வரவு பதிவுகளை, ரெஜிஸ்ட்ரேஷனை மட்டுப்படுத்தி வச்சிருக்கின்றது. இதனுடைய முன்னேற்பாடு இல்லை முன்னேற்றம், இதனுடைய தாக்கம் உலகத்துக்கு பொருளாதாரத்தில் நாடுகளுக்கு இடையில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி போக போகத்தான் தெரியும். அதனால்தான் நேற்று பதிவிடப்பட்ட சைனாவுடைய deepseek என்ற AI model, open source மாடலினுடைய விளைவாக உலகத்தில் எவ்வளவு பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய அப்டேட்டாக இருக்கின்றது. அதோடு சேர்த்து சீனாவினுடைய deepseek AI model தொழில்நுட்பத்துக்கு எதிராக ஒரு சைபர் தாக்குதலும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால் மட்டுப்படுத்தப்பட்ட மக்களையே அதில் பதிவு செய்ய அல்லது ரெஜிஸ்டர் பண்ண அது அந்த கம்பெனி வந்து விதித்திருக்கின்றது. ஆகவே தான் இது தொழில்நுட்பத்தில் நடக்கின்ற ஒரு மாற்றம். இந்த தொழில்நுட்ப செய்தியை புரிந்து வைத்துக் கொள்வது, அறிந்து வைத்துக் கொள்வதும் நல்ல ஒரு விஷயம்தான். இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு இதனுடைய டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் என்று வேறு இன்னொரு காணொலியில் நம்ம பார்த்து கொள்ளலாம். நன்றி.